வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 27ஆம் தேதி முதலாம் மாதம் 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. அருமையான அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு வலம்புரிக்கு நேரடியாக வருகிறோம். இன்று ஒரு குரல் பகுதியை நாளை தருகிறேன். நேரம் சென்று விட்டது. காலை உண்மையில் நேரம் முடியவில்லை என்னால் நான் ஒரு விழாவுக்காக சென்று தற்போது அவசர அவசரமாக வந்து ரவி ஆனந்தராஜ் அவர்களுடன் நேரலையில் கதைத்து விட்டு இப்பொழுது பத்திரிகைகளையும் வாசிக்க வேண்டும், அதை விடக்கூடாது என்பதற்காக நான் அதை உங்களுக்கு வாசித்து வெளிநாட்டு செய்திகளையும் உங்களுக்கு தர இருக்கின்றேன். நேரலையில் வந்து பாருங்கள், அல்லது வர தவறியவர்கள் பிற்பாடாக அதை நீங்கள் லைஃபுக்குள் போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு முருகன் வீலோக்கு அல்ல முல்லை முருகன் வீலோக்குக்கு சென்று எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி எங்களுடைய செய்திகளை, எங்களுடைய நேரலைகளை, எங்களுடைய காணொளிகளை அடிக்கடி பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து எங்களுடைய சப்ஸ்கிரைப்ஸை கூட்டி தாருங்கள். அப்பொழுதுதான் எங்களுக்கு ஒரு உற்சாகம், எங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். வீட்டு திட்ட கொடுப்பனவுகளை வழங்குக யாழ் மாவட்ட செயலகம் முன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், அரசு அதிபரிடம் மகஜரும் கையளிப்பு. நாங்கள் நேற்று பார்த்த நான் தனியாக ஒரு வீடியோவில் அதை செய்தியாக போட்டிருந்தேன். மாவட்ட செயலக ஊடகப் பிரிவின் செய்திகள் என அதில் நான் அழகாக போட்டிருந்தேன். அந்த விடயம்தான் இதில் வருகிறது. மற்றது முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் காணாமல் போன இளைஞன் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு. நேற்று பார்த்தோம் அந்த செய்திகளில் வந்தது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் காணாமல் போன சிறந்த துடுப்பாட்ட வீரரான இளைஞன் நேற்று கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார் என்றும் 10ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் சாம்சன் வயது 24 என்ற இளைஞரை சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இவர் வீட்டில் இருந்தபடி வீட்டில் இருக்கின்ற போது யாரோ வந்து கூட்டிச் சென்றதாக நேற்று செய்திகளை பார்த்தேன். நேற்று முன்தினம் இரவு சுமார் 7:30 மணியளவில் குறித்த இளைஞனின் வீட்டிற்கு வந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் குறித்த இளைஞனை ஏற்றிச் சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் இதுவரை வீடு திரும்பவில்லை என்றும் அவரது தாயாரினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின்படி குறித்த முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் வீட்டில் அருகாமையில் உள்ள விடியல் விளையாட்டு மைதானத்தில் உள்ள கிணற்றடியில் குறித்த இளைஞனின் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் கிணற்றுக்குள் குறித்த இளைஞனுடையதாக கருதப்படும் காலணி ஒன்றும் காணப்பட்டது. அதனையடுத்து குறித்த கிணற்றில் நீரினை வெளியேற்றி தேடுதல் மேற்கொண்ட போது குறித்த இளைஞனின் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாருங்கள், அவர் யார் என்றும் தெரியவில்லை, யாருடன் போவதென்றும் தெரியவில்லை, யாரோ அழைத்தார்கள் என்று மட்டும் சொல்லப்படுகிறது. உண்மையில் பெற்றோர்கள் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் பொழுதுபட்ட நேரங்களில், பொழுதான நேரங்களில் 6 மணிக்கு பிற்பாடாக எங்கே போகிறார்கள், யாருடன் போகிறார்கள் என்ற கவனத்தில் அதை வைத்திருந்தால், அல்லது அவர்கள் போகின்ற போது ஒவ்வொரு இளைஞர்களோ அல்லது உங்கள் பிள்ளைகள் வெளியில் போகின்ற போது சொல்லிவிட்டு போக வேண்டும் என்ற பழக்கத்தை உருவாக்குங்கள். முந்திய மாதிரியாக இல்லை. முந்திய பெற்றார்களிடம் சொல்லாமல் சென்றால் எங்களுக்கெல்லாம் நாங்கள் வீட்டை விட்டு போகின்ற போது எங்களுடைய வளவை விட்டு வெளியேறினால் சொல்லிவிட்டு தான் போக வேண்டும். எங்களுடைய பெற்றோருக்கு அல்லது தண்டனை கிடைக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எங்கே போகிறார்கள், எங்கே செல்கிறார்கள் என்றே தெரியவில்லை. உண்மையில் ஒரு பெற்றார்களும் கவனமிடுங்கள் உங்கள் பிள்ளைகளை. அவர்கள் எங்கே போகிறார்கள் அதை பழக்கங்கள். எங்கே போகிறாலும் சொல்லி போட்டு போங்கள் பிள்ளைகள் என்று வளருங்கள். அப்போதுதான் அவர்கள் பாருங்கள் யார் கூட்டிட்டு போனது என்று தெரியாது. உண்மையில் அந்த இளைஞர் அவர்கள் பெற்றார்கள் கவனத்தில் இருந்திருந்தால் அந்த பெற்றோரிடம் யாருடன் போறேன் என்று சொல்லிவிட்டு போனால் கூட எங்களுக்கு உண்மையில் அதனுடைய விவரம் தெரிந்திருக்கும், அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்று இளைஞன் அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. இனி இதற்கு பிறகு நாங்கள் என்னத்தை செய்து என்னத்தை சொல்லி என்ன செய்வது? உண்மையில் இந்த இழப்புக்கள் எல்லாம் மிகவும் வேதனைக்குரியதாகவே தெரிகிறது. வேதனை தருகிறது. மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம். பணி புறக்கணிப்பில் ஈடுபடும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்துக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நல்ல விடயம். மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் என பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அரச மருத்துவ அதிகாரிகளுக்கு அமைச்சர் ஹன்சக விஜயமுனி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் இதையெல்லாம் உயிர்களுடன் விளையாடாதேங்கோ. நாடு முழுவதும் பணிப்புறக்கணிப்பு செய்கிறீர்கள். மத்திய வங்கியின் அனைத்து பணத்தையும் வழங்கினாலும் கூட அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் அரசியல் நோக்கங்கள் நிறைவேறாது. அரசாங்கம் குறைந்தபட்ச அதிகாரத்தை கூட இதுவரையில் பயன்படுத்தவில்லை. மருத்துவர்களுக்கு பிரச்சனைகள் இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அரசுக்கு கிடைக்கும் நிதி வசதிகளுக்கு ஏற்ப அந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் சுமார் 100 ஆண்டுகளாக இயங்கி வரும் தற்போது பக்குவம் நிலையில் அடைந்திருக்க வேண்டிய ஒரு தொழிற்சங்கம் இவ்வளவு கட்டுப்பாடின்றி செயற்படுவது குறித்து கேள்வி எழுகிறது என்கின்றார். நோயாளிகளை முன்வைத்து தங்களது கோரிக்கைகளை முன்னெடுக்க முயல்கிறார்கள் எனவும் மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார்கள். உண்மையில் மனிதர்களுடைய உயிர்களுடன் விளையாடாதீர்கள். பணிக்கு திரும்ப சேவை செய்யுமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் எனவும் சங்கம் இதுவரை தங்களால் செய்யக்கூடிய அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகையினால் வைத்தியர்கள் தான் இனி சிந்திக்க வேண்டும். நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ரைட். துன்னாலை வீதி மூடப்படுகிறது என்று சொன்னால் அது என்ன நடக்கப் போகிறது என்று நாங்கள் தெரிய வேண்டும். மூடப்படுகிறது என்றால் வில்லங்கமாக யோசிக்கப்படாது. பாலம் புனரமைப்பு செய்யப்பட உள்ளதால் துன்னாலை வீதி மூடப்பட்டு தொண்டமனாறு வல்லை துன்னாலை வீதி ஊடாக உள்ள பாலம் புனரமைப்பு செய்யப்பட உள்ளதால் சந்திக்கும் தொண்டமனாறு வல்லை துன்னாலை வீதி மற்றும் சாவச்சேரி புலோலி வீதி முள்ளி சந்திக்கும் தொண்டமனாறு மற்றும் வல்லை துன்னாலை வீதி மற்றும் புலோலி கொடிகாமம் நீங்கள் பயன்படுத்தி செல்ல வேண்டும். என்னென்னு சொன்னால் அது பாலம் புனரமைப்புக்காகத்தானே செய்யப்படுகிறது. ஆகையினால் பிரச்சனை இல்லை.
இஞ்சாலே அரச வைத்தியசாலையில் சோதனை குழாய் கருத்தரிப்பு சிகிச்சை ஆரம்பமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கொழும்பிலே காசல் மகளிர் அரச மருத்துவமனையில் மிக விரைவில் சோதனை குழாய் கருத்தரிப்பு சிகிச்சை முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நல்ல ஒரு விடயம், சந்தோஷமான விடயம். அந்த மருத்துவமனையில் பணிப்பாளர் வைத்தியர் அஜித்குமார் தந்த நாணய நாராயண தெரிவித்துள்ளார். இந்த புதிய வசதிகள் இன்னும் 3 மாதங்களுக்குள் செயற்பாட்டுக்கு வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறதாக சொல்லியிருக்கிறார். தனியார் மருத்துவமனைகளில் இந்த சிகிச்சையை பெற முடியாத தம்பதிகளுக்கு பொது சுகாதாரத்துறையினூடாக ஒரு நியாயமான வாய்ப்பை வழங்குவதை இதன் நோக்கமாக. உண்மையில் பல தம்பதியினர் குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் வசதியின்மையால் அவர்கள் பெரும் கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். ஆகையினால் இவ்வாறான ஒரு விடயங்கள் அரச வைத்தியசாலைகளில் வந்தால் உண்மையிலே பலர் பலனடைவார்கள். உண்மையில் அது ஒரு கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். IVF என்பது ஒரு பெண்ணின் கருமுட்டையை உடலுக்குள் வெளியே ஒரு ஆய்வகத்தில் விந்தணுவுடன் கருத்தரிக்க செய்த பின்னர் அந்த கருவை மீண்டும் பெண்ணின் கருப்பையில் கைக்குள் மாற்றும் ஒரு மருத்துவ முறையாகும் எனவும் சொல்லியிருக்கிறார். ஆகையினால் இந்த முறை எங்களுடைய அரச வைத்தியசாலைகளில் வந்தால் அது ஏழை மக்களுக்கு, ஏழை குடும்பங்களுக்கு, குழந்தை இல்லாத ஒரு ஏழை குடும்பங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். நல்ல விஷயம். அடுத்தது இந்த குற்றவாளிகளை நாட்டுக்குள் அழைத்து வர நடவடிக்கை. வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள குற்றவாளிகளை போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய குற்றவாளிகள் பல பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வர போகிறார்கள் ஊருக்குள்ளே. எங்கள்ட ஊருக்குள்ளே தப்பிச் சென்ற தலைமறைவாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த சட்டத்தை அமலாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயம்தானே. தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக உதவி போலீஸ் அத்தியஸ்தர் போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்திருக்கிறார். பத்திரமுல்லை பகுதியில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நீதிமன்றத்துக்கு மன்றத்தை புறக்கணித்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று தலைமறைவாயுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வருவதற்கான விஷய ஏற்பாடு நடவடிக்கைகள். ரைட், அங்கே போவார்கள், பிடிப்பார்கள், அரசாங்கத்துடன் இணைந்து பிடிச்சு கொண்டு வர போகிறார்கள். பார்ப்போம். வந்து குற்றங்களை என்ன செய்கிறது, தண்டனை கொடுக்கத்தான் ஒன்றுமே. எல்லாம் குற்றம் செய்து கூட தப்பி போயிருந்தா. கிளிநொச்சி உதயநகரில் ரயில் மோதியதில் ஒருவர் பலி. பாருங்கள், கிளிநொச்சியிலே எங்களுடைய இப்போ கொழும்புக்கான ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நினைக்கிறேன். இப்போ கிளிநொச்சிக்கு வவுனியா வரைக்கும் போகிறது. நேற்று இடம்பெற்ற சம்பவத்தில் கிளிநொச்சி ஆனந்தபுரத்தைச் சேர்ந்த சபாபதி வயது 82 என்பவரே உயிரிழந்தவராக. பாவம், ஒரு வயோதிபர் துவிச்சக்கர வண்டியில் புகையிரத கடவையை கடக்க முற்பட்ட போது அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த ரயில் மோதியதில் குறித்த வயோதிபர் இறந்திருக்கிறார். என்ன செய்வது ஒன்றும் புரியவில்லை. இந்த புகையிரதங்களில் மோதி இறப்பவர்கள் உண்மையில் பரிதாபத்துக்குரியவர்கள். உண்மையிலே இது வயோதிப பாவம். பலர் அவதானம் இல்லாமல் செல்வது. கடவையில் ஆள் நிற்பார் தான் என்று நம்பியாதீர்கள் என்று நான் அது அடிக்கடி சொல்கிறேன். கடவையை பாராதீர்கள். கடவையை நீங்கள் அவர்கள் மறைப்பார்கள், இவர்கள் மறைப்பார்கள் தானே என்று எல்லாம் யோசிக்கக்கூடாது. எங்கள் உயிர்களை நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். அதில் போய் கொஞ்சம் வேகத்தை கட்டுப்படுத்தி அங்காலும் திரும்பி இங்காலும் திரும்பி பார்த்தால் விஷயம் முடியுது, அங்கால கடந்து போகலாம். ஆகையினால் கவனமாக இருங்கள். எந்த டென்ஷன் என்றாலும் சிறிது என்ன செய்வது, எங்களுடைய கால ஓட்டம் அப்படி, அந்த சிந்தனைகள் வருவதில்லை, அப்படியே விட்டுக்கொண்டு போகிறது. நான் கூட அப்படி செய்கிறேனோ தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் எங்களை கட்டுப்படுத்தி கொஞ்சம் அதை அவதானமாக செயல்படுங்கள். எங்களுடைய உயிர் பெறுமதியானது, அதை மட்டும் சிந்தியுங்கள். தர்மபுரம் சுண்டிக்குளம் கப்ரக வாகனம் மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தர்மபுரம் பிரிவுக்குட்பட்ட சுண்டிக்குளம் கப்ரக வாகனம் மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கிறார். பாருங்கள் எல்லாம் ஐயோ, வாகன விபத்து என்பது வாகனம் கட்டுப்பாட்டை இழக்குது, கண்ணை மூடுறாங்கள், என்ன செய்கிறதென்றே தெரியவில்லை. பாருங்கோ, ஆதிமூலம் சிவகுமார் வயது 55, 2 பிள்ளைகளின் தந்தை. அந்த பிள்ளைகளின் நிலை என்ன, அந்த தாயினுடைய நிலை என்ன? 23ஆம் தேதி சுண்டிக்குளம் சந்திப்பகுதியில் வீதியை கடக்க முற்பட்ட போது எதிரே வந்த வாகனம் மோதியது. கடக்க முற்பட்ட போது கொஞ்சம் பார்த்து கடக்கிறேன். ஐயோ, இதெல்லாம் எங்களுடைய அவசரங்கள், அவசரங்கள், எங்களுடைய சிந்தனை சிதறல்கள் தான் இதற்கு காரணம். கொஞ்சம் கவனமாக அவதானமாக செயல்படுங்கள். உங்களை நம்பி குடும்பங்கள், உங்களை நம்பி குழந்தைகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள், கவனமாக பழகுங்கள் என்றுதான் சொல்லலாம். சுதந்திர தினத்தை கருநாளாக பிரகடனப்படுத்தி அப்போ வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போராட்டம் நடத்த தீர்மானம் எடுத்திருக்கிறோம் கொஞ்சம் பேர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதற்கு பொதுமக்களை அணிதிரட்டி பரிசீலிக்கும் நடவடிக்கை ஆரம்பித்துள்ளது. கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு நேற்று பயணம். எங்களுக்கு உண்மையில சுதந்திரம் கிடைச்சது என்று சொல்றது இங்கே கிடைச்சது சுதந்திரம்? நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்ததா, மனிதர்களுக்கு சுதந்திரம் கிடைத்ததா, ஒன்றும் தெரியவில்லை. எங்களுக்கு கிடைக்கவில்லை தான். மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் அங்குள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கங்கள், பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகள் என பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ள. தமிழர் தேசத்தின் மீது நூற்றாண்டு கடந்தும் 1948ஆம் ஆண்டு தான் சுதந்திரம் அடைஞ்சது என்று சொல்றாங்க. சுதந்திரம் கொடுத்தோம், வெள்ளைக்காரன் கொடுத்தோம், வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு அவன் போட்டான். நாங்கள் இங்கே என்ன பாடுபடுறோம். வலம்புரி செய்திகள். வலம்புரியில ஒரு விளம்பரம் போட்டுக்கிறார்கள். வலம்புரி மிக விரைவில் உங்கள் வலம்புரியில் புருஷோத்தமன் எழுதும் தரிசனம் வாசிக்க தவறாதீர்கள் அன்பு வாசகர்கள் என்று போட்டிருக்கிறார்கள். புருஷோத்தமன் என்றவர் எழுதியிருக்கிறார் தரிசனம் என்ற எழுதும் தரிசனம் என்னென்று தெரியும். இராணுவத்தினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் எங்களுக்கு தெரியும். இந்திய இராணுவம் எங்களுடைய நாட்டை ஆக்கிரமித்தது. எங்களுடைய தமிழர் பகுதிகளிலே பல தாக்குதல்களை நடத்தியது. எங்களுக்கு சமாதானத்தை உருவாக்குகிறோம், தமிழர்களை காக்கிறோம் என்று வந்தவர்கள் எங்களுக்கு எதிரியாக மாறினார்கள். எங்களுடன் எங்களுடன் இல்லை, விடுதலை புலிகளுடன் போராடினார்கள். பொதுமக்களாகிய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இறந்தவர்கள் அவர்கள் பல நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி ஒன்று இருக்கிறது. அந்த நினைவு தூபிலே இந்திய துணை தூதுவர் எஸ் சாய் முரளி அஞ்சலி செலுத்தினார். இந்தியாவில் 77வது குடியரசு தினமான நேற்று திங்கட்கிழமை பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள இந்திய இராணுவத்தினரின் நினைவிடத்திற்கு, அதுவும் அங்கே உயர் பாதுகாப்பு வலயத்துக்கெல்லாம் கிடக்காம், தூது அதிகாரி நேரில் சென்று யாழ்ப்பாணத்தில் 1987ஆம் ஆண்டு தொடக்கம் 1990ஆம் ஆண்டு வரை விடுதலை புலிகள் அமைப்புக்கும் எதிராக போர் நடவடிக்கைகளின் போது உயிர்நீத்த இந்திய இராணுவத்தினர் நினைவாக பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்திலே அஞ்சலி செலுத்தப்பட்டது. எல்லாம் எல்லாம் என்ன, அதெல்லாம் அநியாயங்கள் தான். எல்லாம் என்னத்துக்கோ வந்து என்னத்துக்கோ செய்தார்கள், என்ன போர்வையில் வந்தார்களோ தெரியவில்லை. எத்தனை மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், கொன்றார்கள். ஐயோ கடவுளே! இப்பொழுது எல்லாம் என்னத்தை கண்டோம், எதற்காக இதுதான் இப்பவும் செய்கிறோம். திரும்பவும் இலக்கில்லாமல் ஓடுகிறோம், நடக்கிறோம். எங்களுக்கென்று ஒன்று இல்லை. எங்களுக்கென்ற விடிவுகள் வெகு தூரமாகவே போய்கொண்டிருக்கிறது, போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன செய்வது, பார்ப்போம். இறைவன் தான் அருள் செய்ய வேண்டும். செல்வநாயகம் ஐயா சொன்ன மாதிரி தமிழர்களை ஆண்டவன் தான் காப்பாற்றினார். சுகாதார சேவையில் 213 பேர் புதிதாக இணைப்பு. சுகாதார சேவை முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்காக ஏதோ தப்பு நடக்கிறது. நான் செய்திகளை வாசித்துக் கொள்கின்றேன். என்னுடைய உருவம் தெரியவில்லை. அங்கே செய்திகள் வரும் என்று நினைக்கின்றேன். மீன்பிடி போர்வையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இனி இடமில்லை, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆவேசமாக கூறியிருக்கிறார். மீன்பிடி நடவடிக்கைகள் என்ற போர்வையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களும் அவர்களுக்கு துணை நின்றவர்களும் சட்டத்தில் நின்று தப்பிக்க முடியாது. இக்கடத்தலை ஒடுக்கும் பொறுப்பை முப்படைகளும் போலீசாரும் முழுமையாக நிறைவேற்ற உறுதி பூண்டுள்ளனர். ஆகையினால் நாட்டிற்குள் போதைப் பொருட்கள் கொண்டு வரும் கடத்தல்காரர்களுக்கு இனி அது இடமளிக்கப் போவதில்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். உறவுகள் பார்க்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அங்கே என்னுடைய முகம்தான் தெரியவில்லையே ஒழிய எங்களுடைய லைஃப் போய் கொண்டிருப்பது போல் தெரிகிறது. பார்ப்போம், நான் செய்திகளை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். பார்ப்போம், எங்களுடைய சத்தம் கேட்கிறது தானே உறவுகள், செய்திகளை கேட்டுக்கொள்ளுங்கள். காணிகளை நன்கொடையாக வழங்க கொடையாளர்களுக்கு அரசாங்கம் அழைப்பு. உண்மையில் இந்த டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரழிவால் வீடுகளை முற்றாக இழந்து அங்கே இருக்க முடியாமல் இருக்கிற பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நிலத்தை நன்கொடையாக வழங்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேலதிக தகவல்களுக்காக www.rebuildingsrilanka என்ற .government.lk என்ற வலைத்தளத்திலோ அல்லது 1800 என்ற தொலைபேசி எண்ணை அழைப்பதன் மூலமோ பெறலாம். மேலும் நில நன்கொடையாளர்கள் பற்றிய தகவல்களை 011 233 12 46 என்ற தொலை நகல் எண்ணுக்கும் அனுப்பலாம். மீண்டும் ஒரு முறை அதை தருகிறேன். 011 233 12 46 என்றது மூலமாக தொகை நகல் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து நன்கொடையாளர்களும் இலங்கையை மீண்டும் கட்டி எழுப்புதல் திட்டத்துடன் தீவிரமாக கைகோர்க்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பலர் தாங்கள் காணிகளை கொடுக்கிறோம்.